Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கே உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். மாதத்தின் முதல் நாள் ஜெப நாள். அருமை பங்காளர்களே, வருஷம் ஆரம்பித்து கடகடவென்று ஏழு மாதங்கள் கடந்தோடி விட்டன. வருஷத்தின் ரெண்டாம் பகுதியில் இருக்கிறோம். ஆபகூக்கு தீர்க்கதரிசி ஜெபித்தது போல நாமும் ஜெபிக்கலாம். கர்த்தாவே, வருஷங்களின் நடுவிலே உம்முடைய கிரியையை உயிர்ப்பியும், வருஷங்களின் நடுவிலே அதை விளங்க பண்ணும், கோபித்தாலும் இரக்கத்தை நினைத்தருளும். ஆபகூக் மூணு ரெண்டு. ஆம், அவரது கோபம் ஒரு நிமிஷம், அவரது இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. அவர் உயிர்ப்பிக்கிற தேவன், விளங்க பண்ணி அவர் நம்மோடு தான் இருக்கிறார் என்பதை காண்பிக்கிற தேவன். நாம் செய்வதெல்லாம் ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும் எல்லாவற்றுக்கும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டு. இது சாய்ஸ் அல்லங்க, கமாண்ட்மெண்ட். ஸ்தோத்திரம் என்பது நம்ம கட்டாயம் செய்ய வேண்டிய ஒன்று. நன்றி செலுத்த வேண்டும். தாவீது சொல்லுகிறான், இக்கட்டான நிலை, ஒன்றுமே புரியாத சூழ்நிலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் அவன் பாடுகிறான், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று. சங்கீதம் முப்பத்தி நாலு ஒன்று. இவ்வளவு மோசமான இக்கட்டத்தில் எதற்கு நன்றி செலுத்திருப்பான்? இனி கிடைக்கக்கூடிய நல்ல காலத்திற்காக. அவன் அந்த முப்பத்தி நாலாவது சங்கீதத்தை வாசித்து பாருங்கள். எல்லா பயத்தை நீக்கிவிட்டார், விடுதலை கொடுத்து விட்டார், சத்துருவை விலக்கினார், தூக்கி எடுத்தார். அதைத்தானே தினமும் நமக்கும் செய்து கொண்டிருக்கிறார். துதித்தல், ஸ்தோத்திரித்தல், இதன் மகிமையை கண்டவன் தாவீது. ஆகையால் இப்படி சொல்லுகிறான், கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது என்கிறான். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு ஒன்று. நாம் கர்த்தரை துதிக்க துதிக்க ஸ்தோத்திரிக்க ஸ்தோத்திரிக்க கிருபை பெருகும் என்று வேதம் நம்மை உற்சாகப்படுத்துகிறார். இந்த கிருபை நமக்கு எல்லாவற்றிலும் போதுமானது. ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒன்பது. சகலத்தை செய்து முடிக்க ஞானம், பெலன், ஆலோசனை எல்லாம் இந்த கிருபையில் உண்டு. நாம் யாரை சந்திக்க முடியவில்லையே நினைக்கிறோமோ அவர்கள் வீடு வந்து நம்மளையே சந்திப்பார்கள். அது நம்ம மேல் விழுந்த கிருபை. நன்றி ஸ்தோ நன்றி பலி ஸ்தோத்திர பலி செலுத்துகிற குடும்பத்தில் தனிப்பட்ட நபரில் நீங்கள் பற்றாக்குறை நோய் காண முடியாது. அவர்கள் வாழ்வு ஸ்டைலே வந்து ஸ்தோத்திரம் செலுத்துவதுதான். நாமும் ஸ்தோத்திரிப்போம். தகப்பனே, கடந்த ஏழு மாதங்களும் உமது கண்மணி போல் காத்தீரே, ஸ்தோத்திரம். பகைஞன் மேற்கொள்ளாதபடி, சத்துரு எங்களை மேற்கொள்ளாதபடி, தா நோயின் தாக்கம் எங்களை மேற்கொள்ளாதபடி, பற்றாக்குறை எங்களை மேற்கொள்ளாதபடி காத்து எங்களை விடுவித்து ஆசீர்வதித்து உமது பிரியத்தை காண்பித்தீரே, நன்றி. நாங்கள் எத்தனையோ திட்டம் வகுத்திருந்தோம், அவற்றையெல்லாம் தள்ளிவிட்டு உமது திட்டம் வழி முறையின்படி பல எதிர்பாராத திருப்பு முனைகளை கொடுத்து என்னுடைய ஆலோசனை தான் நிலை நிற்கும் என்று காட்டினீரே, ஸ்தோத்திரம். பிரயாணங்களில் உமது கரம் இருந்தவைக்கு நன்றி. சத்துரு கொள்ளை கொண்டு போய் விடுவானோ என்று பயந்து கொண்டிருந்த நேரத்தில் நீர் தலையிட்டு அவனின் தந்திரத்தை அவமாக்கி காப்பாற்றினமைக்கு ஸ்தோத்திரம்.
சாத்தானின் திட்டங்களை அறிந்த தேவன் எங்களுக்கு உணர்த்தி வழிகாட்டினீரே, தோத்திரம். எங்களது உள்ளான மனிதனை பலப்படவும் பொறுமையாக இருக்கவும் உமது நேரத்திற்கு காத்திருக்கவும் பலன் கொடுத்தீரே, தோத்திரம். எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எங்களுக்கு பலன் உண்டு. ஜெப நேரங்களை விடாது உம்மை தேடும் கிருபையை அதிகரித்து கொடுத்தீரே, தோத்திரம். அவ்வப்போது பயம், நெருக்கம், அவநம்பிக்கை, தளர்வு வந்ததுண்டு. உமது அன்பின் சத்தம் ஆவியான உணர்த்துதலை புரிந்து கொண்டு எழுந்து நிமிர்ந்து நடக்க வைத்தீரே, தோத்திரம். அன்பின் மக்களே, ஜெபத்தின் மேன்மையை புரிந்தவர்களாக நாம் எப்போது இருக்க வேண்டும். ஜெபம் இல்லை ஏன் ஜெயம் இல்லை. ஜெபிக்கிற மனுஷன் தோற்று போவதே இல்லை. எத்தனை வாக்குகள் தீர்க்க தரிசனங்கள் நாம் பெற்றிருந்தாலும் நாம் ஜெபிக்காமல் விசுவாசித்து எதிர்பார்த்து அறிக்கையிட்டு கிடைப்பதற்கு வருவதற்கு நடப்பதற்கு முன்னமே நாம் அவைகளுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தாமல் இருந்தால் எதுவும் வராது. தானாக வந்து எதுவும் அடியில் விழுகாது. காரிய சித்தி உள்ளவன் பாக்கியவான் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. விசுவாசத்தோடு பெற்றுக்கொண்டோம் என்ற நிச்சயத்தோடு வாருங்கள், நாம் யாவரும் ஜெபிப்போம். அப்பா பிதாவே, கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்றீரே தகப்பனே. இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வரும் பங்காளர்களாகிய எங்கள் குடும்பங்களில் கடன் என்ற சாபத்தை நீக்கி செழிப்பை கட்டளை விட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எத்தனையோ முறை இன்டர்வியூ அட்டன் பண்ணி எதுவும் வாய்க்காத சோர்விட்டிருக்கும் மகன்களுக்கும் மகள்களுக்கு இந்த விசை தடைப்பட்டது நல்லது, அற்புதமான ஜாபு கிடைத்தது என்று சொல்லும் வகையாக காரியங்களை வாய்க்கச் செய்வீராக. ஸ்தோத்திரம். வீடு கட்டுதல், வீடு வாங்குதல், புதிதாக பிசினஸ் ஆரம்பித்தல், ஏற்கனவே பழையதை ரெனோவேட் பண்ணுதல், இவற்றை உமது கிருபை அதிகமாக விளங்க பண்ணி காரியங்களை கையூடி வர செய்வீராக. ஸ்தோத்திரம். காத்திருத்தல் வீண் போகவில்லை. விரும்பினது வந்தது, கிடைத்தது. எங்கள் வாழ்வு மனம் ஜீவ விருட்சம் போல் இருக்கிறது என்று சாஸ்தி சொல்ல சாட்சி சொல்ல வைப்பீராக. ஸ்தோத்திரம். கல்லூரி பல்லூரியில் படிக்கும் பிள்ளைகளுக்கும் அது பாதுகாப்பு, வழிநடத்தல், ஞானம், அறிவு தந்து துஷ்ட நட்புகள் இல்லாதவாறு காத்து கொள்வீராக. ஸ்தோத்திரம். திருமண வயது வந்து இன்னும் ஏற்ற துணை அடையாதவர்களுக்கு அற்புத கரம் நீட்டி இறங்கி குடும்பமாக இணைத்து புது வாழ்வை துவங்க வைப்பீராக. ஸ்தோத்திரம். வீண் செலவுகளை தவிர்த்து மீதம் எடுக்கும் மாதமாக இந்த மாதம் இருக்கட்டு தகப்பனே. ஸ்தோத்திரம். பிறந்த நாள், திருமண நாள் காணும் பிள்ளைகள் ஆசீர்வதிங்க. இவர்கள் மேலும் ஒரு விசேஷித்த கிருபை விளங்கட்டும் தகப்பனே. இத்தனை வருடங்கள் இல்லாத காரியங்கள், அற்புதமான காரியங்கள், அதிசயங்களை இந்த வருடம் காணச் செய்வீராக. இந்த மாதம் கேட்க வைப்பீராக, அனுபவிக்க வைப்பீராக, அனுபவமாக்கி தருவீராக. ஸ்தோத்திரம். இந்த மாதம் குடும்பங்களில், திருச்சபைகள் அற்புதங்கள், அதிசயங்கள் நடக்கட்டும் ஐயா. இயேசுவின் நாமத்தில் இந்த மாதம் முழுவதும் வரும் நாட்களில் ஒரு குறைவின்றி மக்களை நடத்தி பாதுகாப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, எல்லா மகிமையும் கனமும் உமக்கு தகப்பனே. இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுக்கும் வாக்கு, கொடுத்த வாக்கு ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அவன் சாலமோன் சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம் கரத்தினால் நிறைவேற்றினார். இப்படி நம்மை இந்த மாதம் சாட்சி சொல்ல வைப்பாராக. எல்லோரும் இயேசுவை நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நம்மையும் நமக்குண்டான குடும்பங்கள் யாவற்றையும் இயேசுவின் இரத்த கோட்டைக்குள் வைத்து உங்களை யாவரையும் தேவ கிருபைக்கு ஒப்பு கொடுத்து நிறைவை செய்யும் கிறிஸ்துவுக்கு உங்கள் அன்பின் Rajakohilam. ஆமேன். ஹல்லேலூயா.